ஹரி ஓம். நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. ஓம் நல்ல கணபதியே நாங்காலமே தொழுதால் அல்லல் வணிகரெல்லாம் மகிழமே சொல்லறியே தும்பிக்கை யான்காலில் விழுதால் வினைதீரும் நம்பிக்கை கொண்டே நமக்கு விநாயகனார். என்னுடைய பெற்ற தாய் தந்தைக்கும் என்னுடைய குருமார்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த ஆதிகால பரிகார வகுப்பு இன்றைக்கு சிறப்பாக நடைபெற உள்ளது. 25/7/2024 இந்த கிளாஸ் முடக்கு தோஷத்தை பற்றி இன்றைக்கி நல்லபடியாக நம்ம பார்க்கலாம். இந்த முடக்கு தோஷத்துடைய பேட்டர்ன் எல்லாருமே வச்சுருக்கீங்களா?
வச்சிருக்கோங்க ஐயா.
இருக்கு ஐயா.
எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது.
எனக்கு இல்லைங்க ஐயா, நான் புதுசு இல்ல.
உங்களுக்கு இல்லை?
ஆ.
குரூப்ல போட்டு விட்றோங்க ஐயா. குரூப்ல போட்டு விட்றோம்.
இல்லை, குரூப்பில் போடாதீங்க. குரூப்பில் போட்டிங்கன்னா அது எல்லா பக்கம் பரவிருச்சுன்னா அந்த முடக்கு பேட்டர்ன் வந்து அது பாட்டுக்கு எங்கேயோ ஒரு பக்கம் ஃபேஸ்புக்கில் சும்மா உலாவிட்டு கிடக்கும்.
சரிங்க ஐயா, சரி.
அப்படி போடாதீங்க. அதெல்லாம் உங்களோட ரகசியம், அது அப்படியே வச்சுக்கோங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிற விஷயத்த இன்றைக்கி முடக்கு தோஷத்தை பற்றி ரொம்ப வித்தியாசமான கான்செப்டாக இந்த உலகம் பூரா முடக்கு தோஷத்தை பற்றி ரொம்ப பிரபலியமாக இருக்காங்க.
சரிங்க ஐயா.
இன்றைக்கி இந்த முடக்கு தோஷத்தை பற்றி இன்றைக்கி நம்ம சொல்லலாம். இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு யாராவது சொல்லுங்கள்.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
என்னங்கம்மா? இப்போது ஜாதகம் பார்க்க யார் வந்தாலும் முதல்லலாம் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா லக்கணம் கணிக்கணும். அந்த ஜாதக சூரிய அச்சாம்சத்தை எடுத்து லக்கணம் கணிக்கணும். அந்த லக்கணத்தில் இருந்து ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம், மூணில் என்ன கிரகம், இப்படி 12 கிரகத்துக்குள் 12 ராசிக்குள்ளே 9 கிரகத்தை அடைக்கணும். அதுக்கு மகாதிசை பிரிக்கணும், தசாபுத்தி எல்லாம் பிரிக்கணும். இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் வச்சு தான் ஒரு குழந்தையோட ஜாதகத்தை கணிச்சு அதை வச்சு பலன் எடுப்பாங்க. அப்போது ஒரு குறுகிய காலத்தில் இப்படியே பாரம்பரிய ஜோதிடமாக வந்தது. இப்போ சமீப காலத்தில் என்னமோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பிரபஞ்ச ரகசியத்தை ஒழிச்சு வச்சாலும் ஒரு நாள் வெளியில் வந்துருன்னு. இந்த முடக்குங்கிறது ஒரு விஷயம் இந்த உலகத்துக்கு கிடைச்சதுக்கப்புறம் ஜோதிடம் வந்து மிகப்பெரிய பொக்கிஷம் ஆயிடுச்சு. ஐயா மீட்டில் போடுங்க. ஜோதிடம் வந்து மிகப்பெரிய பொக்கிஷம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்க, இந்த ஜோதிடம் எங்கே கொண்டு போய் விடுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா வீட்லேயுமே ஜோதிடர் ஒருத்தர் இருப்பாங்க. எல்லா வீட்டிலையுமே ஒரு ஜோதிடர் ஒரு வீட்டில் இருப்பாங்க. ஒரு 2000, எனக்கு தெரிஞ்சு ஒரு 2030 60% எல்லாருமே ஜோசியராக தான் இருப்பாங்க. இந்த ஜோசியராக இருக்கிறதுனால என்ன நல்ல பலன் என்ன கெட்ட பலன் கேட்டிங்கன்னா, முதல் எல்லாருமே இந்த உலகம் பூராமே ஆன்மீகத்தில் இறங்கி இந்த வான சாஸ்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஜோசியர் நம்ம கிட்ட தான் வரணும், நம்ம சொல்கிறத போய் அவங்க பலன் அளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த காலத்தில் பெரியவங்க எல்லா வீட்லேயும் இருந்து எல்லா வீட்லேயும் ஒரு பஞ்சாங்கம் இருந்தது. அந்த கந்தை பார்ப்பாங்க. வருஷ வருஷம் 11 பங்கு வரவு 4 பங்கு செலவுன்னு அந்த கந்தை பார்ப்பாங்க. அப்போது எல்லா வீட்லேயுமே கிராமங்களை இன்றைக்கி ஊர் பரப்பளவு ரொம்ப ஜாஸ்தி ஆனதுனால நம்மளால் வந்து ஜோதிட மக்கள் தொகை கம்மியாக இருந்தது. வீட்டுக்கு வீடு பெரியவங்க இருந்தாங்க. அந்த பெரியவங்க இருந்ததுனால ஒரு பள்ளி விழுந்ததுன்னா ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்து ஒரு விநாயகர் கோயிலில் போய் தண்ணி எடுத்து ஒரு அருகம்பில் வச்சு ஊற்றிட்டு வான்னு சொல்லுவாங்க. அதை ஒரு பரிகாரமாக செஞ்சு நிவர்த்தி. இப்படியே பெரியவங்க எல்லாருமே இருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் அந்த பெரியவங்களோட காலமெல்லாம் ஒரு தலைமுறை அழிஞ்சு இப்போ ஒரு 100க்கு 40% தான் இருக்காங்க. 60% பெரியவங்களே இல்லை. எல்லா காலம் போயிருச்சு. அப்போ பெரியவங்க யார் அப்படின்னா இந்த 40% தான் பெரியவங்க இருக்காங்க. ஒரு 70-80 வயசில் இன்றைக்கி ஒரு பாட்டி தாத்தாவை பார்க்குறது ரொம்ப ரேர். அவங்கெல்லாம் மகாபாரத ராமாயணத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டே அந்த காலத்தில் இருப்பாங்க. ராமா ராமான்னு கூப்பிடுவாங்க, எந்திரிச்சா முருகாம்பாங்க. இப்படியெல்லாம் வந்து அவங்க அவ்வளோ அழகாக கடவுளோடவே வாழ்ந்தாங்க எல்லாரும். அதனால கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே பூர்ண ஆயுள் வாங்கி போனாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர், பெரியவங்களை பார்க்குறதே ரொம்ப ரேர். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஜோதிட உலகத்தில் இந்த முடக்கு தோஷங்கிறது அதில் என்ன கொடுத்துருக்குதுன்னு சென்டரில் பாருங்கள். ராசி கட்டத்துக்குள்ள முடக்கு சமாச்சாரத்தை பற்றி நான் எழுதியிருப்பேன்.
சூரியன் என்ற நட்சத்திரம் எந்த வீட்டுல இருக்குங்க?
Very good. சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசிகள் முடங்கி போகும் அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். அப்போ சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்னா ஏன் அந்த இடத்துல சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்னு எழுதியிருக்கலாம்ல? அது ஏன் வந்து சூரியன் என்ற நட்சத்திரம்னு எழுதுனீங்க? அதில் ஏன் நான் எழுதியிருக்கேன்? அதுக்கு யாராவது விட சொல்லுங்கள். தனபாக்கியமாக எழுதாதீங்க, கவனிங்க, ரெக்கார்டு ஓடுது. தனபாக்கியமாக முகத்தை பாருங்கள், நாங்கள் உங்கள் முகத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா யாருமே எழுதாதீங்க. இந்த ரெக்கார்டு கொஞ்ச நேரத்தில் அமைஞ்சிருச்சுன்னா கேள்வி ஞானம் எல்லாமே ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்கள் கைக்கே வரப்போகுது. பொறுமையாக பொறுமையாக அந்த ரெக்கார்டை எடுத்து அழகாக கிளிக் பண்ணி நீங்கள் பொறுமையாக கேட்கலாம். இப்போ உட்காந்து எழுதுனீங்கன்னா நான் பேசுகிறது உங்களுக்கு புரியாதல்ல.
அவர் கேட்டாரு. அதுல இருக்குங்க.
ஒரு சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகுதுன்னு எழுதியிருக்கேன். சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகலாமல்ல, அது ஏன் வந்து
சூரியன் தான் உயிர் கொடுக்கறது. ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுக்கறது சூரியன் தந்தை தான். அந்த உயிரணுக்கள் தந்தை கிட்ட மூலியமா தான் வருது.
சரி,
அதனால நீங்க சூரியன் நட்சத்திரம் எடுத்துட்டீங்க.
ரைட். இப்போ பூர்ணிமா அம்மா சொல்கிறது வந்து கரெக்டான வார்த்தை. அதாவது சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசிகள் முடங்கி போகுன்னு எதுக்கு எடுத்தோம்னா, சூரியன்னா ஒரு அப்பாவோட உயிர் கருதா சூரியன். அம்மா எழுதாதீங்கம்மா, உங்களை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், யாருமே கீழே குமியாதீங்க, நிமிருங்க. ஏன்னா இந்த கிளாஸ் வந்து ரொம்ப வித்தியாசமான கிளாஸு. கேமராவில் ஆடாமல் அப்படியே அசையாமல் உட்காருங்க. உங்களை எல்லாமே நான் கேமராவில் கொண்டு வந்துட்டேன். சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி ஏன் முடங்கி போகுதுன்னா, சூரியன் என்பது ஒரு அப்பாவுடைய, சூரியன்னா அப்பா, அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் பனிக்கூடத்தில் வச்சு 10 மாதத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை ஆணோ பெண்ணோ வெளியில் வருது. அப்போ இதுக்கு வந்து சூரியன்னா, சூரியன் என்பது ஒரு கரு வளர்ச்சிக்கு உண்டான கிரகம் தான் சூரியன். அப்பா தந்தையுடைய உயிர் கருவிலிருந்து தான் எல்லா பெண்களும் ஆண்களும் வெளியில் வந்திருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல யார் முதல் முதலாக இந்த உலகத்தை படைச்சாங்க அப்படின்னா சூரியன்னா தந்தை தான். இந்த தந்தையுடைய உயிர் கருவில் இருந்து வர்றதுக்கு என்ன காரணம்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து ரேவதியாக இருந்தால் எந்த வீடு முடக்கு வரும்? மேச வீடு முடக்கு வரும்.
சிம்ம வீடு ஐயா.
mesam தானே?
சிம்மம் வீடுங்க.
சிம்ம வீடா?
ஐயா சிம்ம விடுங்க ஐயா.
சிம்ம வீடு.
நீங்கள் ஏதோ தப்பாக சொல்லுவீங்களான்னு பார்த்தேன், ஒருத்தர் சவுண்ட் இல்லையல்ல. சரி,
சிம்ம வீடு.
சிம்ம வீடு முடக்கு. ஒரு உதாரணம், சிம்ம வீடு முடக்கு. இப்போ இவ்வளவு ஈஸியாக புரிஞ்சுட்டீங்க, ரைட்டு. அந்த பேட்டர்ல என்ன கொடுத்துருக்குதுன்னா நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் சொல்கிறேன். அப்போது ஒரு தந்தையோட உயிர் கருவிலேருந்து ஒரு குழந்தை வெளியில் வரும்போது சூரியன் என்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம்தான் யார் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி. யாராவது சூரியன் என்ற நட்சத்திரம் உங்களுக்கு யாராவது தெரியுமா?
தெரியாதுங்க ஐயா.
உங்களுக்கு தெரியல. யாராவது சூரியன் என்ற நட்சத்திரம் சொல்லுங்க.
என்னோட ஜாதகத்துல சூரியன் என்ற நட்சத்திரம் அவிட்டம் ரெண்டாம் பாதம் ஐயா.
ரைட்டு, அவிட்ட ரெண்டாம் பாதம், கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
யாருமா பேர்?
பூங்குடிங்க ஐயா, சேலம்.
பூங்கொடி அம்மா. இப்போ வந்து அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து அவிட்டம்னு சொல்லிட்டாங்க, கரெக்டா? அவிட்டத்துக்கு எந்த வீடு முடக்கு வரும்? துலா ராசி முடக்கு வருமா?
ஆமாங்க ஐயா.
உங்களது என்ன லக்கணங்கம்மா?
ஆமாங்க ஐயா. மேஷ லக்னங்க ஐயா.
மேச லக்கணம். லக்கணத்துக்கு 7ஆம் இடம் முடக்காமா?
ஆமாங்க ஐயா.
அவ்வளவுதான். அப்போ 7ஆம் இடம் முடக்கா இருந்தால் பூங்கொடி அம்மா ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்ட இடத்துல தான் முடக்கு தோஷம் விழுந்திருக்குது. கரெக்டுங்களாம்மா?
ஆமாங்க ஐயா.
இதுதான் பாயிண்ட். உங்களுக்கு எளிமையாக புரியுதுங்களா?
புரியுதுங்க ஐயா.
சார் இன்னும் சார் எனக்கு புரியல.
அம்மா, சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து உங்களுக்கு முடக்கு, உங்களுக்கு சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து அவிட்டம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
அவிட்டம் வந்து நீங்கள் பேட்டர்ல என்ன காமிக்குது?
அவிட்டம் வந்து துலாம்ல காமிக்குதுங்க சார்.
துலாவில். அவங்க மேச லக்கணம்னு சொல்லியிருக்காங்க.
சூரிய நட்சத்திரம்
இருங்கம்மா ஒரு நிமிஷம். மேச லக்கணம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேசத்துக்கு துலாம் எத்தனாவது வீடுங்க முடக்கு?
7வது வீடுதுங்க சார்.
அப்போ 7ஆம் இடம் என்ன? ஒரு பெண்ணுக்கு வந்து 7ஆம் இடம் என்னங்க?
கணவர் செவ்வாய்.
அவ்வளவுதான். கணவன் ஸ்தானம் அவங்க ஜாதகத்தில் பிறக்கும் போதே பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுது. அப்போ திருமண வாழ்க்கை திருப்தி இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வருது. இப்போ புரியுதா உங்களுக்கு
சரி.
ஆமாங்க ஐயா.
பூங்கொடி அம்மா? கரெக்ட்.
ஆமாங்க ஐயா.
இப்போ உங்களுக்கு புரியுதா சுமித்ரா தேவி அம்மா?
இப்ப புரியுதுங்க சார். ஃபர்ஸ்ட் நீங்க சிம்மத்துக்கு சொன்னீங்கல்லங்க சார், அது ஒரு டைம் சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை, அதை விட்டுருங்க. நீங்கள் இப்போ விஷயத்துக்கு நேராக வாங்க. அந்த அம்மா அவிட்ட நட்சத்திரம் சொல்லிட்டாங்கல்ல,
ஆமாங்க. அவிட்ட 2ஆம் பாதத்துல சூரியன் நிக்குதுன்னா அவங்களுக்கு வந்து அது லக்னமா வருது இல்லைங்களா?
மேச லக்கணம். அந்த அம்மா அவங்க வந்து பூங்கொடி அம்மா மேச லக்கணம்.
ஆ ஆ.
முடக்கு பேட்டர்ல என்ன இருக்குது?
அவிட்டம் சதயம்.
அது எந்த வீடு வருதுங்க?
துலாம் வீடு.
அவ்வளவுதான்.
சுக்கிரன்.
அப்போ முடக்கு ராசி துலாம்னா அவங்க லக்கணத்தை நீங்கள் கணக்கு வச்சுக்க வேண்டியதுதான். அதுக்கு எத்தனாம் இடமோ அத்தனா வீடு முடக்கு.
ஓ சரிங்க. லக்னத்துல இருந்து 7ஆம் வீடு முடக்கு.
7ஆம் வீடு முடக்கு. இவங்களுக்கு நல்ல நண்பர் அமைய மாட்டாங்க. நல்ல வாழ்க்கையில் திருப்தி அடைஞ்சுன்னு சொல்ல முடியாது. திருமண வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்காது.
சரி.
இப்படி இருக்கும் அவங்களுக்குள்ளேயே. இது ஜோசியர், அதனால நம்ம பேசிக்கலாம். அப்போ 7ஆம் வீடுங்கிறது இந்த ஜாதகத்தில் முடக்கு 7ஆம் பாவம் இருக்குது. அப்போ அவங்க ஜாதகம் தான் நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாத்தோட ஜாதகத்துலேயுமே முடக்கு ராசி ஒருத்தருக்கு பாதிக்கும். அப்போது வந்து முடக்கு வந்து 7ஆம் இடத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ 7ஆம் இடத்தை கண்டுபிடிச்சோன்னுமே இவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னு கேட்டால், 7ஆம் இடம் முடக்கம் இருந்தால் அவங்க திருமண வாழ்க்கை ஆனதுக்கு அப்புறம்தான் எதிர்பார்த்த சந்தோஷங்கள் இல்லைன்னு சொல்லி அவங்க வெளி உலகத்துக்கு வருவதும், அவங்க தனிமையாக ஒரு தொழிலை தேடுவதும், தன் திறமையை வளர்த்திக்கோன்னு நினைப்பதும், கணவர்னால நம்மளுக்கு சப்போர்ட்டு கிடைக்காது, நாம தான் இந்த உலகத்தில் தன்னோட கையை வச்சு கரணம்பாடி வரணும்னு அவங்களா புரட்சி எடுத்து வந்த ஜாதகம்தான் இந்த ஜாதகம். கரெக்டுங்களாம்மா?
கரெக்டுங்க ஐயா.
அப்போது அவங்களுக்கு பலம் வந்து ஆண்களுடைய பலம், வீட்டுக்காரருடைய பலகம் வந்து அந்த ஏழாம் பாவம் முடக்கா இருந்தால் இதுதான் பிரச்சனை. இப்போ யாராவது ஒருத்தரோட ஜாதகம் வந்துச்சுன்னா என்ன லக்னம்னு பாருங்கள், சூரியன் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு பாருங்கள், சூரியன் என்ற நட்சத்திரம் எந்த வீடு முடக்குன்னு பாருங்கள், அது அவருடைய பிறந்த லக்கணத்துக்கு அது எத்தனாவது வீடுன்னு பாருங்கள், அத்தனாவது வீடு முடக்கு, அதை மைனஸ் சொல்லி பாருங்க, அக்யூரேட்டாக இருக்குது. எப்படி?
ஐயா விருச்சக லக்னங்கய்யா. எனக்கு 8ஆம் வீட்டுல சூரியன் இருக்கிறாருங்கய்யா.
சரி, சூரியன் என்று போறாரு, சூரியன்ற நட்சத்திரம் சொல்லுங்க.
சூரியன் நட்சத்திரம் மிதுன ராசி.
அம்மா, சூரியன் என்ற நட்சத்திரம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? பாதசாரத்தில்
ராசாரத்துல
அது தெரியாதுன்னா விட்டுருங்க, அது தெரியாதுன்னா விட்டுருங்க. 8ல் சூரியனுக்கெல்லாம் கணக்கு இல்லை. இதை பெரிய இது இந்த படிப்பை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வேற லெவல் இல்லை.
உத்திராடம் சொன்னாங்க ஐயா. சூரியன் நட்சத்திரம் உத்திராடம்.
யாருது?
பூர்ணி சார், பூரணி.
பூர்ணியம்மா. பூர்ணியம்மா என்ன நட்சத்திரம் சூரியன்ன்றது?
உத்திராடம்.
உத்திராட நட்சத்திரமா? உத்திராடத்துக்கு வந்து உங்களுக்கு விருச்சிக வீடு முடக்கா?
ஆமாங்க ஐயா.
நானே சொல்றேனே, பார்க்காமலே சொல்றேனே, எனக்கு மனப்பாடா. உத்திராட நட்சத்திரத்துக்கு விருச்சிக வீடு முடக்கு. பூர்ணியம்மா என்ன லக்னம்?
மகர லக்னம்.
மகர லக்னத்துக்கு 11ஆம் இடம் முடக்கா?
ஆ
ஆமாங்க ஐயா.
செவ்வாய் வீடே முடக்கு. செவ்வாய்னா வீட்டுக்காரருடைய பலகீனம்.
ஐயா சூரியன் மிதுன வந்து punarpusam 1ஆம் பாதத்துல நிக்கிறாருங்க.
punarpusam நட்சத்திரம் வந்துச்சுன்னா resapam முடக்கு. நீங்க என்ன சொன்னீங்க? லக்கணத்துக்கு 8ஆம் இடம் முடக்காமா?
ஆமாங்க.
அவ்வளோதான். 8ஆம் இடம் மாங்கல்யம் முடக்கு. பேருக்காக நீங்கள் வாழ்ந்துக்கலாம், கடவுளை தான் கெட்டியாக பிடிக்கணும்.
ஆமாங்க.
கரெக்டா?
வாஸ்தவம் தாங்க.
அப்போ குடும்பத்துக்குள்ள வந்து நீங்களே கணவன், நீங்களே மனைவி.
ஆமாங்க.
எப்படி
ஐயா பூசம், ஐயா பூசம்ங்கய்யா. ரேவதி
கார்த்திகாமா பூசம்னா கடக முடக்கு. என்ன லக்னம் கார்த்திகாமா?
பூசம்ங்கய்யா, பூசம். இது மகர லக்னம்ங்கய்யா.
மகர லக்னத்துக்கு 7ஆம் இடம் முடக்கு. வீட்டுக்கார கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் வீட்டில். ஆனால் கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஏதோ ஒரு சின்ன ஒரு மன திருப்தி இல்லைங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க வீட்டுக்குள்ள.
அஞ்சாம் வீடா வருது ஐயா. 5 5 வருது.
அஞ்சாம் வீடு.
ரிஷபத்துல இருக்கு.
யாருக்கு?
கார்த்திகா இருந்தாங்கய்யா.
கார்த்திகை அம்மாவுக்கு. கார்த்திகை அம்மாவுக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன், 7ஆம் வீடு.
இல்லைங்கய்யா, பூசம் பூசம்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. punarpusam வந்து எங்கே விழுகும்? 7ஆம் வீடு தானே விழுகும். கார்த்திகாம்மா
லக்னம் மகர லக்னம் சொன்னாங்க அவங்க.
இருக்கட்டும்மா. 7 குடைவர் punarpusam வந்து வீடு கொடுத்த நட்சத்திரம் வந்து 7. அந்த 7 குடைவர் punarpusam போய் ரிஷபத்தில் முடக்கு. கரெக்டுங்களா?
ஐயா பூசம்.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ரிஷபம் தான் முடக்கு.
புரியலைங்கய்யா ஐயா.
அம்மா பூச நட்சத்திரத்துக்கு punarpusam ரெண்டுக்குமே ரிஷபம் தானே முடக்கு.
ஆமாங்கய்யா. ஆமாங்க ஐயா.
அப்புறம் என்ன, அஞ்சாம் வீடு தானே முடக்கு.
அஞ்சாம் இடம்.
அஞ்சாம் இடம் என்பது என்ன பொருள்? என்ன? ஆசை நிறைவேறக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். அப்போ அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகளெல்லாம் பெற்றுக்கிறதுக்காக இந்த திருமண வாழ்க்கை இருக்கும். குழந்தைகள்லாம் பெற்றதுக்கப்புறம் நம்ம நினச்ச சந்தோஷத்தை அடைய விடாது. அதுதான் அஞ்சாம் இடம் முடக்கு. எப்படி?
ம். அது பூர்வ புண்ணியம் அது அது இல்லைங்க.
ஆஹா, இந்த மாதிரி அஞ்சாம் இடம் முடக்கு இருந்தால் குழந்தைய கொண்டு போய் தத்து கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா முடக்கு தோசை நிவர்த்தி ஆயிரும். எப்படி?
ஆமாங்க ஆமாங்க, ஏற்கனவே நீங்க சொன்னதுதான்.
தத்து கொடுத்துருவோன்னு.
அது கரெக்டுங்கய்யா.
ஐயா துலா.
ஐயா நாலாம் இடம் முடக்குங்க ஐயா.
நாலாம் இடம் வீடு, வாகனம், சொத்து, வண்டி எதுவுமே அவங்க பேரில் இருந்தால் அதனால தான் உங்களுக்கு பிரச்சனையாக உருவாகும். வீட்டில் தான் பிரச்சனை அதிகமாக உருவாகும். இப்படி நாலாம் இடம் முடக்கா இருக்கிறவங்க வீட்டில் இருக்க விட வாடகை வீட்டில் போய் இருந்தாங்கன்னா பிரச்சனை குறைஞ்சிரும்.
ஐயா துலா இருக்கு. கடகத்துல வந்து சூரியன் இருக்குங்க ஐயா.
என்னங்கம்மா?
துலா லக்னம் எனக்கு. கடகத்துல வந்து சூரியன் இருக்கு.
கடகத்தில் சூரியன் இருந்துட்டு போதுங்கம்மா. சூரியன் நிற்கிற நட்சத்திரம் எது பாதசாரத்தில்?
சூரியன் நிக்கிறது வந்து இப்ப முடக்கு தோஷத்துல பாத்தீங்கன்னா கிருத்திகை ரோகிணின்னு காமிக்குது.
ஆமாம்மா, அது இல்லை, உங்கள் ஜாதகத்தில் சொல்லுங்கள்.
என்னோட ஜாதகத்துலங்க சார் சூரியன்
உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வந்து பாதசாரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கார்?
தெரியலைங்க சார் எனக்கு.
அது நீங்கள் அடுத்த வாரம் சொல்லுங்கள்.
Okay sir.
அடுத்த வாரம் சொல்லுங்கள், உங்களுக்கு அது வந்துடும். எல்லாம் எப்போவுமே இந்த பாதசாரத்தை வச்சுக்கோங்க.
ஐயா எனக்கு சூரியன் வந்து பூசத்தில் இருக்கு, தனுசு லக்னம்.
ஐயா தனுசு லக்னம், சூரியன்.
பேர் சொல்லுங்கள்.
தனுசு லக்னம், சூரியன் வந்து பூசத்தில் இருக்கு ஐயா.
பூச நட்சத்திரம் வந்து ரிஷப வீடு முடக்கு, தனுசு லக்னத்துக்கு ஆறாம் வீடு முடக்கு. கரெக்டுங்களா ஐயா?
ஐயா எனக்கு இந்த பேட்டர்னே இல்லை ஐயா.
இல்லை இல்லை, அது வரும் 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 வருங்க. இருங்க இருங்க, உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஆறாம் வீடு முடக்கு, ஆறாம் வீடு முடக்கு.
நன்றி நன்றி.
ஐயா தனுசு லக்னம்.
தனுசுக்கு ஆறாம்.
ஐயா சேலத்துல இருந்து தேவி, தனுசு லக்னம், சூரியன் வந்து பரணி நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துல நிக்கிறாருங்க ஐயா.
மக நட்சத்திரத்துக்கு mesam முடக்கு, தனுசு லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் முடக்கு. கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
இப்படி டக்கு டக்குன்னு நீங்கள் தூக்கணும். அந்த பேட்டர்னை மனப்பாடம் பண்ணி வைங்க. ஆட்சி உச்சம் எப்படி படிச்சிருப்பீங்களோ அதுபோல் அந்த பேட்டர்ன் உங்களுக்கு எவ்வளவு ஈஸியாக கொடுத்துட்டு பாருங்கள். முடக்க கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை நட்சத்திரம் நீங்கள் எண்ணி வரணும்? விரல் விட்டு.
ஆ.
இந்த விரல் விட்டு.
ஐயா முரளி ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஐயா மீன லக்னங்க ஐயா.
சொல்லுங்க.
சூரியன் வந்து உத்திராடத்தில் இருக்காங்க ஐயா.
உத்திராடம் இருந்தால் உத்திராடமாக இருந்துச்சுன்னா விருச்சிக முடக்கு.
விருச்சிக விருச்சிகம் இருக்குங்களா? சரிங்க ஐயா.
என்ன லக்னங்க?
மீன லக்னங்க ஐயா.
மீன லக்னத்துக்கு 9ஆம் இடமே முடக்கு, கரெக்டுங்களா?
ஆ கரெக்டுங்க ஐயா.
இந்த 9ஆம் இடம் முடக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, 9ஆம் இடம் தான் கடவுள், 9ஆம் இடம் தான் கடவுள், கோயில், தர்ம தானம் எல்லாமே.
ஆமாங்க ஐயா. ஆ ஆங்க
இவங்க வந்து 9ஆம் இடம் எப்போ கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்களோ அதுலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்.
ஆங்க ஐயா. சரிங்க ஐயா.
அப்போது இந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணா தானே நீங்கள் நல்லா இருக்க முடியும்.
ஆமாங்க ஐயா.
இப்போ உங்களுக்கு புரியுதா? முடக்கு தோசை 9ஆம் இடம் என்பது சாமி வீட்டுக்கு விட்டு வாசப்படியிலே நிற்க, வீட்டுக்குள்ளே வராது.
புரியுதுங்க ஐயா. ஆ
அப்போ முடக்கு நம்மளே லாக் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ இதெல்லாம் யார் கொடுத்த கர்மான்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க.
சரிங்க ஐயா.
அப்பா வந்து நம்மளுக்கு உயிர் கருவிலேருந்து உருவாகும் போது கொடுத்த கர்மா தான் சூரியன் என்ற நட்சத்திரம் முடக்கு கர்மா.
ஆ
அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானா, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தான்.
ஆங்க ஆ பிள்ளைங்களா?
கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா. கரெக்ட் தாங்க ஐயா.
இப்போ அப்பா என்ன பண்ணிடுறாருன்னா, அம்மாவோட கர்ப்பத்தில் போய் உயிரை உருவாக்கி நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு.
ஆ ஆ ஆங்க ஐயா. ஆங்க.
அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணின கர்மாவை இப்போ நாம் கருவில் இருந்து வெளியில் வந்து இப்போ நாம் சுமந்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க ஐயா.
இந்த இடத்த சரி பண்ணாமல் நாம் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், மாங்கலி தோஷம்னு சொல்லி வாழ வேண்டிய வயசுக்கு இப்போ பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
ஆ ஆ
அப்போது ஒரு தந்தையோட கர்மாவை கண்டுபிடிச்சி ஆரம்ப காலத்திலேயே அந்த தந்தையோட கர்மாவுடைய முடக்கு தோஷத்தை சுத்தப்படுத்திட்டா உங்கள் ஜாதக அசுர வளர்ச்சிக்கு போகுமா போகாதா?
ஆமாம். கண்டிப்பாக போகுங்க ஐயா.
அப்போ அதை கண்டுபிடிக்கணுமில்ல நம்ம, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா. கரெக்ட் தாங்க ஐயா.
இப்போ அதுக்கு தான் உங்களுக்கு இந்த முடக்கு தோஷத்தை பற்றி சொல்லி கொடுத்தேன். ஒரு சின்ன கட்டம் போடுங்க, ஒரு ராசி கட்டம் போடுங்க, உங்களுக்கு முடக்கு கிளியராக சொல்லி கொடுக்குறேன்.
ஆங்க ஐயா. சரிங்க ஐயா.
அப்படியே ஒரு ஒரு ராசி கட்டமா என்ன பலன் பரிகாரம்
ஐயா, ஏழாம் இடத்து அதிபதி சூரியன், ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் ஐயா.
நீங்கள் ஒரே ஒரு ராசி கட்டம் மட்டும் போடுங்க.
ஆங்க
ஐயா.
போட்டேங்க ஐயா.
ஐயா சொல்லுங்க.
ஐயா, 9ஆம் இடத்து அதிபதி சூரியன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க ஐயா.
ஆ போட்டேங்க ஐயா. ராசி கட்டம்.
சரி. இல்லை நான் என்னங்கிறேன்னா, இப்போ ஒரு
ஐயா, துலா லக்னம், சூரியன் வந்து ஆயில்யம் 4ஆம் பாதத்துல இருக்கிறாருங்க சார்.
ஐயா.
ஆயிலி 4ஆம் பாதத்துல இருந்தால் சிம்ம வீடு தானே முடக்கு ஆயிலி நட்சத்திரத்துக்கு.
ஆமாங்க.
அப்போ சிம்மத்துக்கு லக்கணத்துக்கு 11ஆம் இடம் தானே முடக்கு. உங்களுக்கு கூட பிறந்த மூத்த சகோதரி இருக்காங்களாமா?
சகோதரன் இல்லைங்க சார்.
சரியா போச்சுங்களா?
ஆ.
11ஆம் இடம் தானே மூத்த சகோதரி.
சகோதரன் தம்பி ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் இல்ல. இன்னொரு தம்பி இருக்காரு. இளைய சகோதரன் இருக்காரு. மூத்தவர் எனக்கு இன்னொரு தம்பி இல்ல.
இங்கே பாருங்க, இந்த ஜாதகத்தில் இவங்க வந்து சுமித்ரா தேவி அம்மா சொல்கிற விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்களா? அவங்களுக்கு வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு அவங்களுக்கு முடக்கு எங்கே விழுகுதுன்னா ஆயிலி நட்சத்திரத்தில் தான் சூரியன் என்ற நட்சத்திரம் பிறந்திருக்குது. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து ஆயிலியத்துக்கு வந்து சிம்மராசி வீடு வரும். அப்போ இவங்களோட லக்கணத்துக்கு அது எத்தனாம் இடமா வரும்? சிம்மம் 11ஆ வரும்.
ஆமாங்க.
11 இடம் வரும். 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரர்கள், சகோதரன் சகோதரி.
ஆமா.
அப்போ இந்த மாதிரி ஜாதகத்தில் 11ஆம் இடம் முடக்கா இருந்தால் இவங்களுக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க விருத்தியாக மாட்டாங்கன்னு இந்த முடக்கு தோஷம் சொல்லுது. எப்படி?
அவர் வந்து தம்பி தானேங்க சார். எனக்கு வந்து தம்பி தான். நான் தான் பெரிய பொண்ணு.
அதுதான் சொல்கிறேன். உங்களுக்கு மேலே 11ஆம் இடம் முடக்கா இருந்தால் அதுக்கு மேலே கரு வளர்ச்சி ஆகாது, கரு உருவாகாது. அதைத்தான் இந்த மாதிரி ஜாதகக்காரர்கிட்ட மூத்த சகோதரியை சோதித்து கேட்டாங்கன்னா, மூத்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா, அந்த ஜாதகத்துக்கு 11ஆம் இடம் முடக்கா இருந்தால் மூத்தவங்க அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க, அப்படி இருந்தாலும் உங்களோட உறவு வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம்.
நான் தாங்க சார் பொண்ணு. எனக்கு 2 தம்பிங்க. 2வது தம்பி தான் இல்ல. ஃபர்ஸ்ட் தம்பி இல்ல. 2வது தம்பி இருக்காரு.
கரெக்டுங்கம்மா. அது நீங்கள் சொன்னதை மூத்தவங்க இல்லை, அதை தான் சொல்ல வருது. அதே போல் இன்னொரு விஷயம், இது உயிர் காரகத்துவம் பாதிக்கப்பட்டிருக்கு. பொருள் காரகத்துவத்தில் என்ன பாதிக்கப்படுதுன்னா, அவங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானம், கொள்முதல் எவ்வளவு போட்டு தொழில் பண்ணாலும் லாபத்தை எடுக்க முடியாமல் தவிப்பாங்க. இதுதான் அந்த ஜாதகத்தோட உண்மையான ரீசன். கரெக்டுங்களாம்மா?
ஆமாங்க.
நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் சரி, அந்த தொழிலில் வந்து லாப நோக்கத்தில் நம்ம தொழில் செஞ்சால் எவ்வளவுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அளவு அந்த தொழிலேருந்து பணத்தை எடுக்க முடியாமல் தவியாக தவிப்பீங்க. இதுக்கு ஒரே